வணக்கம். ஸ்ரீ கார்த்திக் சேனலில் நம்ம வேணு சீனிவாசன் அவர்கள் எழுதின திருவிளையாடல் புராணம் கதை சுருக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க முந்தின பகுதியை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த பகுதிக்குள்ளே போகலாம். அபிஷேக பாண்டியன் மகன் விக்ரம பாண்டியன் வேதநெறி தவறாது நல்லாட்சி புரிந்தான். இந்திர விமானத்துக்கு கொஞ்சம் வடக்க ஒரு திருக்கோயில் அமைச்சு அந்த சித்தராக வந்த சிவபெருமானோட சிலையை வச்சு அங்கே அவன் டெய்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தான். சூரிய குலத்தில் பிறந்த சோழ மன்னன் அந்த காலத்தில் சமண சமயத்தை பின்பற்றுவனாக இருந்தான். அவனுக்கு பாண்டிய மன்னன் மீது பொறாமை இருந்தது. அதனால் பாண்டிய நாட்டை பிடிக்கணுன்ற ஆசையில் நிறையா தடவை போரிட்டு தோற்று போனான். பாண்டிய மன்னனுக்கு சிவபெருமானோட அருள் முழுவதுமாக இருந்ததுனால எப்போவுமே போரில் வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தான். இதனால் சோழ மன்னன் குறுக்கு வழியில் போய் பாண்டியனை தோற்கடிக்கணும்னு முடிவு பண்ணான். அதனால் சமண முனிவர்கள் எல்லாத்தையும் அழைச்சி அபிசார கோபம் அப்படின்ற ஒரு ஹோமத்தை செய்ய சொல்லி பாண்டியனை கொலை செய்கிறதுக்கு எல்லாம் தயார் பண்ணான். அதாவது அவங்கள ஹோமம் பண்ணி பாண்டிய மன்னனை கொன்னுட்டா யார் கொல்றாங்களோ அவங்களுக்கு தன்னோட ராஜ்யத்தில் பாதியை தாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சமண முனிவர்களும் ஹோமத்துக்கு தயாராகி ஹோமம் பண்ணாங்க. இந்த ஹோமம் வந்து ரொம்ப ரகசியமாகவே நடந்தது. ஹோமம் முடியும் போது அதுலேருந்து ஒரு கண்ணங்கரிய பெரிய யானை அதுலேருந்து வந்துச்சு. அந்த யானை பார்க்குறக்கே மலை மாதிரி தோற்றம் அளிச்சிச்சாம். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்த அந்த யானையை பார்த்து சமண முனிவர்கள் நீ போய் பாண்டிய மன்னனை கொன்னுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்காங்க. யானை ரொம்ப வேகமாக போகுது. யானை பின்னாடியே சோழன் அவனோட படைகளையும் திரட்டிட்டு பின்னாடியே போகிறான். இந்த விவரம் வந்து ஒற்றர்கள் மூலமாக பாண்டிய மன்னனுக்கு தெரிய வருது. நேராக போர் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னா பாண்டிய மன்னனால் முடியும். இது வந்து சூழ்ச்சி, என்ன பண்ணன்னு தெரியாமல் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறான். அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நீ எனக்கு ஒரு பரண் அமைச்சுதா, இந்த மதுரையோட கிழக்கு பக்கமாக எனக்கு ஒரு பரண் அமைச்சுதா, நான் யானையை கொன்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு 16 தூண்களுடைய பரண் உடனே அமைக்கப்படுது. அமைச்சதும் சிவபெருமான் ரொம்ப அழகான ஒரு வில் வீரராக வர்றாரு. பரண் மேலே ஏறி நின்று யானை வர்றதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. யானை கூப்பிடுற தூரத்தில் வந்ததும் யானையை தன்னோட வில்லை வச்சு அம்பு எய்து யானையை கொன்றாரு. யானை பின்னாடி வந்த சோழ மன்னன் பாண்டிய மன்னன் கூட போரிட்டு திருப்பியும் தோற்று போய் ஓடி போயிட்டான். பாண்டிய மன்னன் சிவபெருமானோட காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கினார். ஆசி கூறிட்டு சிவபெருமான் சென்றுட்டார். பாண்டிய மன்னன் பெருமையோட அரண்மனைக்கு திரும்பினான். கொஞ்ச நாளில் அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு ராஜசேகரன் அப்படின்ற பெயர் சூட்டி செல்லமாக வளர்த்து வந்தான். இதோட சிவபெருமானின் 22 திருவிளையாடல்கள் முடியுது. இப்போ விக்ரம பாண்டியன் காலத்திலேயே மதுரையில் வாழ்ந்த விருப்பாச்சன் அப்படின்றவரோட குடும்பத்தில் நடந்த சிவபெருமானோட திருவிளையாடல் பற்றி பார்க்க போகிறோம். இவர் வேதங்கள் படித்து வேத நெறிப்படியே வாழ்கிறவர். அவரோட மனைவி பேர் சுபவிருதை. இவங்க ரெண்டு பேருமே வேத நெறிப்படி நீதி நெறி தவறாமல் வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு குழந்தை மட்டும் இல்லை. இவங்க கோயில் கோயிலாக போய் தான தர்மங்கள்லாம் செஞ்சு புனித நீராடி சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க குழந்தை வேணும்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கு கௌரின்னு பேர் சுட்டி அவங்க வளர்த்தாங்க.
அந்த பொண்ணு சின்னதுலேருந்தே கடவுள் மேலே ரொம்ப பக்தியிலேயே வளர்ந்தா. 5 வயது இருக்கும்போது அவங்க அப்பா கிட்ட வந்து பிறவி நோயை தீர்க்கும் வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கேட்டால். அது கேட்டவுடனே அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த வயசுலேயே என் பொண்ணு இந்த அளவுக்கு ஞானமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. விருப்பாட்சன் ஒரு நல்ல நாள் பார்த்து தன் மகளுக்கு அவரே குருவாக இருந்து பராசக்தி மந்திரத்தை உபதேசிக்காரு. கௌரியும் ரொம்ப பயபக்தியோடு அதை படிக்கிறா. அதை தினம் தினம் அவள் படிச்சுக்கிட்டே இருக்கா. நாளாக ஆக பொண்ணும் நல்லா வளருது. மணப்பருவம் வர்றாங்க. வரும்போது விருப்பாட்சன் ஒரு பிரம்மச்சாரி ஒருத்தர் பார்க்காரு. பார்த்த உடனே இதுதான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. யார்ட்டையுமே எதுவுமே கேட்கவே இல்லை. அந்த பிரம்மச்சாரிக்கு தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா அவனுக்கு வாக்கும் கொடுத்துட்டாரு. ஆனால் இது வந்து கௌரிக்கோ அவங்க அம்மாக்கோ உறவினர்களுக்கோ யாருக்குமே பிடிக்கவே இல்லை. வாக்கு கொடுத்த பிறகு தான் அவங்க எல்லாமே கேட்கும்போது அவங்களோட குலம் கோத்திரம் எல்லாமே வேறவாக இருந்தது. அந்த பிரம்மச்சாரி வைணவ மதத்தை சேர்ந்தவர். இது வந்து கௌரிக்கு ரொம்பவே இடைஞ்சலாக இருந்தது. விருப்பாட்சன் தன் மகளை அந்த பிரம்மச்சாரிக்கு நல்ல சீரும் சிறப்புமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தான். எல்லா சீர்வரிசையும் கொடுத்து அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வச்சான். ஆனால் அவங்க மாப்பிள்ளை வீட்டில் இந்த பொண்ணை ஏற்றுக்கலை. ஏன்னா அவங்க வைணவ குலத்தை சேர்ந்தவங்க, இவங்க சைவ குலத்தை சேர்ந்தவங்க. அதனால் அவங்க வீட்டில் ஏற்றுக்கலை. இந்த பொண்ணை ரொம்ப கேவலமாக ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துனாங்க. கௌரி சமைச்சா அவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. கௌரியை சமையல் கட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க. அவங்க வெளியே எங்கேயும் போகிறாங்கன்னா சமையல் கட்டை பூட்டிட்டு போயிடுவாங்க. இது எல்லாத்தையும் விட சிவபெருமானை கும்பிட்றதுக்கோ கோயிலுக்கு போகிறதுக்கோ அவளுக்கு எந்த அனுமதியுமே இல்லை. இது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. தினம் தினம் சிவபெருமான்கிட்ட சொல்லி அழுதுகிட்டே இருந்தாள். அதனால சிவபெருமான் அவளோட கஷ்டத்தை போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முடிவு பண்ணி அவரே ஒரு சித்தராக கௌரி வீட்டுக்கு வராரு. அந்நேரம் கௌரி வீட்டில் நம்ம எல்லாருமே வெளியே போயிருந்தாங்க. கௌரி மட்டும்தான் இருந்தா. சிவனடியார் வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கௌரி சமையலறை பூட்டியிருக்கு, இல்லாட்டினா நான் உங்களுக்கு ஒரு நொடியில் சமையல் செஞ்சு தந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே சிவனடியாரை வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, நீ அந்த பூட்டை தொட்ட உடனே அது திறந்துரும்னு சொல்லிட்டு. கௌரி அந்த பூட்டை தொட்டோடனே அது திறந்துருச்சு. அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உள்ளே போய் உடனே சமையல் செஞ்சு கொண்டு வரா. சிவனடியார் காலை கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் தலையில் தெளிச்சுக்கிட்டு குடிச்சிட்டு அவருக்கு மணப்பலை போட்டு சாப்பாடு எடுத்து வைக்கிறா. சாப்பாட்டெலாம் எடுத்து வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்போடும் பரிவோடும் சொல்கிறா. அடுத்த நிமிஷமே பார்த்தா அங்கே கிழவன் மாதிரி ஒரு 16 வயசு குமரனாக அங்கே சிவபெருமான் நிற்கிறாரு. பார்த்த உடனே கௌரிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. தள்ளி போய் நின்றா. கை கால்லாம் நடுங்குது. அப்போ சரியாக அந்த நேரத்தில் அவங்க மாமாவும் மாமியாரும் வந்துடுறாங்க. வந்தவுடனே அவளுக்கு என்ன பண்ணேன்னு தெரியலை. அப்போ பார்த்தா ஒரு சின்ன குழந்தையாக மாறிட்டாங்க. உடனே இது சிவனோட திருவிளையாடல் தான் அப்படின்னு நினச்சிட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறா. அவங்க மாமியார் பார்த்த உடனே யாரோட குழந்தை இது அப்படின்னு கேட்குறாங்க.
அவ உடனே தேவதத்தன்ற ஒருத்தர் வந்தார். அவர் வெளியூர் போக வேண்டியிருக்கிறதுனால குழந்தைய இங்கே விட்டுட்டு போயிருக்காரு. அவரும் அவர் மனைவியும் வெளியூர் போயிருக்காங்க, வந்ததும் குழந்தைய கூட்டிகிட்டு போயிடுறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே அவங்க மாமியாருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. யாரோட குழந்தையோ வாங்கி வீட்டில் வச்சுருக்காளேன்னு சொல்லிட்டு குழந்தையோட சேர்த்து அவளையும் வெளியே அனுப்பி விட்றாங்க. குழந்தையோட வெளியே வந்த கௌரிக்கு என்ன பண்ணன்னு தெரியலை. கொஞ்ச நேரம் அப்படியே நிற்கிறா. அப்புறம் சிவபெருமான்ட்ட அழுகுறா, நீ தான் எனக்கு துணை அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தி மந்திரத்தை இடைவிடாது சொல்லிக்கிட்டே இருக்கா. கையில் இருந்த குழந்தை மறைஞ்சு ரிஷப வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் காட்சி தர்றாங்க. காட்சி தந்து கௌரியை அப்படியே அவங்களே தங்களோட ஏற்றுக்கிறாங்க. பராசக்தி மந்திரத்தை இடைவிடாது சொன்ன கௌரியை சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தங்களோடையே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது சிவபெருமானின் 23வது திருவிளையாடல். அரசர்களுக்கு மட்டும் இல்லாமல் சாமானியர்கள்ட்டையும் அவரோட திருவிளையாடல் எப்போவுமே இருக்குன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். நாமும் அம்மையப்பரை வழிபாடு செய்து அவரோட ஆசையை பெறுவோம். கௌரிக்கு முக்தி தந்த சிவபெருமான் நமக்கும் முக்தி தருவார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.